அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழி புத்தகம் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தம் செய்யப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் ஜெயம் உண்டாக வேண்டும், வெற்றி உண்டாக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த ஜெயம் கடவுளுடைய கரத்தில் இருக்கின்றது. அவர்தான் ஜெயத்தை கொடுக்கின்றவர். இதை அறிந்த தாவீது இவ்விதமாக ஆலயத்திலே சென்று ஜெபிக்கிறான். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 11, 12 வசனத்தில் ஜெயம் கர்த்தரால் வரும், அவர்தான் உனக்கு ஜெயத்தை கொடுப்பார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம், நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பார், வெற்றியை தருவார். தைரியமாயிருங்கள். 2 நாளாகமம் 14:11 ஆசா என்கிற மனுஷன் தனக்கு ஜெயம் வேண்டும் என்று சொல்லி எத்தியோப்பியர்கள் 10 லட்சம் பேர் வந்துட்டாங்க. பபத்திலே ஜெயம் வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறான். ஆண்டவரே, பலமுள்ளவருக்காயிலும் பலவீனருக்காயிலும் உதவி செய்வது ஒரு லேசான காரியம். உம்மை நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம், ஒரு ஜெயத்தை கொடும் என்கிறான். தேவன் ஜெயத்தை கொடுப்பார். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பார், உங்களுக்கு அற்புதம் செய்வார். அப்படி செய்யும்படி உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஜெயத்தை கொடும். தோல்விகள் எல்லாம் மாறி போகட்டும், வெற்றி உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும், அற்புதங்கள் செய்யும், கட்டாயம் செய்து அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.